பல நேரங்களில் நம்ம அப்படி தான் இருக்கிறோம் சிலரை கர்த்தர் உயர்த்தும் போது வேலை ஸ்தலத்தில் நீங்கள் இருப்பீங்க உங்களுக்கு உங்களை விட கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியான ஆளாக இருப்பார் படிப்பு குறைவாக இருப்பார் திடீர்னு அந்த ஆழத்துக்கு உங்களுக்கு மேலே உட்கார வச்சுருவாங்க ஏன் தெரியுமா கத்தர் அப்படி வைக்கிறாரு உன்னுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பெருமைகள் கொஞ்சம் இருக்குது அதையெல்லாம் உடைக்க வேண்டும் என்று கத்தர் விரும்புகிறார் கர்த்தர் ஒருத்தனை உட்கார வைக்கும்போது மேலான அதிகாரத்திற்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டியது அவசியமாக இருக்கிறார் ஒரு தம்பி திடீர்னு அவங்க அப்பா இறந்துட்டார் ஆனால் அவங்க அப்பா அதுக்கு முன்னாடியே அவனை பாஸ்டாக உருவாக்கி எல்லாம் ரெடி பண்ணிட்டாரு ஆனால் ஒரு நாள் இறந்துட்டார் இப்போ அந்த தம்பி அப்படியே பாஸ்ட் உடனே அதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன் ஒன்று உட்காந்துருக்குல்ல உள்ள அவர்களுக்கு இவனை ஏற்றுக்கொள்வது எப்படி இருக்கும் கஷ்டமாக இருக்குது எப்படி இருக்குது நான் பார்த்து விளையாடின பையன் நான் பார்த்து வந்த பையன் இவனா நமக்கு போதிக்கிறான் அப்படின்னு என்ன செய்ய முடியும் ஏலி பேசிக்கிட்டு இருந்த ஆண்டவர் திடீர்னு சாமி பேச ஆரம்பிச்சிட்டாரு சாமு பேச ஆரம்பிச்சா ஏலி எவ்வளோ கெட்ட வந்தான் ஆனா அவ ஒரு நல்ல குணம் இருந்துச்சு கர்த்தர் சாம பேசுகிறாருன்னு பேசுறாருன்னு தெரிஞ்ச உடனே கர்த்தர் என்ன சொன்னார்னு கை கட்டி கேட்க ஆரம்பிச்சிட்டான் ஆண்டவர் உனக்கு என்ன சொன்னாரோ அதை எனக்கு சொல்லு ஆண்டவர் சில நேரங்களிலே உங்களுக்கு மேலாக ஒருத்தரை உட்கார வைக்கும் போது நீங்கள் வயதில் பெரியவர்களாக இருந்தாலும் அனுபவத்தில் பெரியவர்களாக இருந்தாலும் இந்த சர்ச்சில் உக்காந்துட்டு ஒரு முப்பது ரூபா நாற்பது மொ பைபிளை மொத்தமாக படித்து முடிச்சிருப்பாங்க அவங்களுக்கு மேலேருந்து எது பேசினாலும் அவங்களுக்கு என்ன ஆகாது சாட்டிஸ்ஃபையே ஆகாது இதெல்லாம் நான் அந்த காலத்திலேயே கேட்டேன் இதெல்லாம் அவர் அன்னிக்கே பேசிட்டார் இப்படியே பேசிக்கிட்டு ஒரு குரூப் உக்காந்துருக்கோம் இன்னைக்கு ஒரு சபைக்குள்ளே உக்காந்துக்கிட்டு இந்த ஆமான் மாதிரி என்னைத்தான் கனம் பண்ணுவார் ஆகும் ஆண்டவர் சொல்லார் நீ இல்லை வேற ஒருத்தன் இருக்கான் அந்த வேறொருத்தனை கனம் பண்ணும்போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரணும் ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணணும் எல்லாத்துக்கும் எல்லாரையும் கத்துற என்ன செய்யறது இல்லை செலக்ட் பண்றதில்ல ராஜாவா இருக்கிறதுக்கு தாவீது தான் கரெக்டு ஆனால் தளபதியாக இருக்கிறதுக்கு யோகாப் தான் கரெக்ட் தான் அங்கே செலக்ட் பண்ண முடியும் யோவாப் நினைக்கக்கூடாது நான் ஏன் ராஜாவா இருக்கக்கூடாது நான் தான் சண்டை போட்டு இந்த தாவீது ராஜாவா இருக்கிற பல யுத்தத்துக்கு நான் தான் நல்லா பண்ணியிருக்கிறேன் நான் ஏன் ராஜாவா இருக்கக்கூடாது நீ இருக்க முடியாது தம்பி நீ ராஜாவாக இருக்க முடியாது ஏன்னா அது அபிஷேகம் கர்த்தர் அவனை மேலே உட்கார வச்சுருக்கிறாரு உனக்கு இன்னொரு அபிஷேகம் அவனுக்கு உதவி செய்கிற அபிஷேகம் பல நேரங்களிலே நான் முரதேக்காய் இருக்க வேண்டும் ஆமான் முரதேக்காயை மாறவே முடியாது காரியம் மாறுதலாய் முடிந்தது இந்த எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்க ஆண்டவற்றுக்கு தெரியும் நீங்கள் செய்கிற காரியங்களை கத்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார் நீங்கள் ஒரு சின்ன ஒரு வெள்ளிக்காசு போட்டால் கூட அதை பார்த்தாராமா நீங்கள் செய்கிற ஒரு சின்ன காரியத்தையும் பரலோகம் பார்த்து கொண்டே இருக்கிறது த டே வில் கம் அந்த நாளிலே கத்தர் உங்களை உயர்த்தி மேலே உட்கார வைக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார் அல்லே லூயா